தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மதரசா சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவிலே வீற்றிருக்கும் அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, மதரசா சுல்தானியாவின் இருபத்தி மூணாவது ஆலிமா பட்டமளிப்பு விழா இந்த இருபத்தி மூன்றாம் தினத்திலே நடைபெறுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த விழாவிற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த தலைமையேற்று நடாத்தி தர இருக்கும் தலைமை அல்ஹாஜ் எஸ் இல்யாஸ் முத்தவல்லி மதர்சா சுல்தானியா சாஹிப் அவர்களை இந்த விழாவிற்கு தலைமையேற்றி நடாத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த மதர்சா சுல்தானியாவின் வெற்றி பயணத்திலே எங்களுடன் கைகோத்து இருக்கக்கூடிய மதர்சாவின் நிர்வாக பெருமக்களாக இருக்கக்கூடிய Alhaj K A Kamaluddin Sahib, Alhaj M A Haroon Rasheed Sahib, Alhaj C A Mohammed Tayyub Sahib, Alhaj K A Mohammed Haroon Rasheed Nizami Dawoodi Fazil Fazil Deobandi, Alhaj M Y Irfan Ahmed Sahib, Alhaj Abdul Malik Sahib மற்றும் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களையும் இந்த அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவிலே உங்களை எல்லாம் பெயர் சூட்டி அழைத்து இந்த நிர்வாக பெருமிதனுடைய ஒற்றுமையினாலும் அவர்களுடைய அளப்பெரும் ஆலோசனையினாலும் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டை மதர்சா சுல்தானியா நிஸ்வான் கடந்து வந்து கொண்டிருக்க என்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய Alhaj M Ashraf Ali Sahib, Alhaj K S Shihabuddin Sahib, Alhaj K M Sheikh Fareed Sahib, Alhaj M Abdul Ghani Sahib, Alhaj N Mohammed Ibrahim Sahib, Alhaj Jamal Mohammed Sahib, Alhaj J Shaukat Ali Sahib, Alhaj S A Anwar Sahib, Alhaj P Makhdoom Shah Sahib மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வர வந்து வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி தலைவர் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை மற்றும் மௌலானா மௌலவி டாக்டர் ஏ அப்துல்லா ஹசனி நதுவி பேராசிரியர் கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி மற்றும் அல் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அஹமதுல்லா புகாரி சாஹிப் பேராசிரியர் கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி, மௌலானா மௌலவி உஸ்மான் அலி ஹசனி பிஹெச்டி பேராசிரியர் கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி வண்டலூர் சென்னை மற்றும் இந்த விழாவிற்கு மிகவும் அதிர்ச்சியூட்டும் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் தரக்கூடிய வகையிலே திடீர்னு இந்த விழாவிற்கு வரேன் என்று சொல்லி சிறப்பாக இந்த விழாவை மெருகூட்டுவதற்காக வந்திருக்கும் எங்களுடைய ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள், உறுப்பினர் தாலீம் கமிட்டி மதரசா சுல்தானியா நிஸ்வான், மற்றும் இந்த மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவில் இருபத்தி ஆறு ஆலிமாக்களுக்கு ஆலிமா சனது வழங்கி நல்லாசி உரை வழங்க இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் doctor P S Syed Masood Jamali Sahib அவர்கள், முதல்வர் கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி, வண்டலூர், சென்னை. மேலும் இந்த விழாவிற்கு நன்றி உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய அல்ஹாஜ் ஐ தமிசுத்தீன் சாஹிப், மேலும் இந்த விழா செவ்வனே நிறைவடைவதற்காகவும் மேலும் இந்த மதரசாவினுடைய பயணத்திலே சிறப்பு சிறப்புகளை சேர்த்து தொடர்ந்து பல சாதனை புரிவதற்காக சிறப்பு துவா நிகழ்த்த இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஜி கலீல் அகமது நூரானி அரசு காஜி தலைமை இமாம் ஓமலூர் மற்றும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் ஜமாத் உலமாவினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் தமிழகத்திலிருந்து இருந்து வந்திருக்கக்கூடிய மதரசா சுல்தானியாவினுடைய ஆலிமா மாணவிகளுடைய பாதுகாவலர்கள், பெற்றோர்கள், கணவன்மார்கள், சகோதரர்கள் மற்றும் மதரசா சுல்தானியாவினுடைய மாணவிகளுடைய பெற்றோர்மார்கள், அனைத்து பிற பகுதியிலிருந்து இங்கே வீட்டிற்குரிய உலமாக்கள், உமராக்கள், பள்ளியினுடைய பொறுப்பாளர்கள், அனைத்து சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவர்களையும் மதரசா சுல்தானியாவின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவிலே உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அஹ்லம் வசஹலம் மர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.